Hi friends, welcome to Life Tube channel. இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் தான். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு பீட்ரூட்டை பீஸ் பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கோகோனட்டையும் பீஸ் பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இது எல்லாத்தையும் நம்ம பிளெண்ட் பண்ணி அதில் ஜூஸ் எடுத்து நம்ம ஒரு ஹெல்த்தி ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து சின்ன பிள்ளைங்களும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். ரொம்ப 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 ஹெல்த்தியானது. இதை நீங்கள் தந்து பாருங்கள், திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ அதை வந்து மிக்ஸி ஜாருக்குள்ள நம்ம போட்டு நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துக்குவோம். இப்போது நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். நல்லா சாஃப்டாக, ஆனால் ஜூஸ் வந்து எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் உங்களால் இது பண்ண முடியும். தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கணும். அப்படின்னா தான் ஜூஸ் பதத்துக்கு வரும். ஸோ மறந்துடாமல் தண்ணி ஊற்றி அரைச்சிடுங்க. அப்படின்னா தான் இந்த க்ரீம் மாதிரி இருக்கும். அந்த க்ரீம் மாதிரி நம்ம இருத்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இருத்த பிறகு இப்படி தான் இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணோன்னே இப்படி ஆகும். இப்போ இது நம்ம சின்ன பசங்களுக்கும் தரலாம், பெரியவங்களுக்கும் தரலாம். இது வந்து பிளட் ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால நம்ம வந்து இதை குடிக்கிறது ரொம்ப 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 ஹெல்த்தியானது. இப்போ நம்ம இதை வந்து கிளாஸில் வந்து ஊற்றி நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நிறையா ஹெல்ப்ஃபுல் டிப்ஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் லைஃப் டிப்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.